வணக்கம். நட்பாராய்தல். முன்னாடி நட்பு பார்த்தோம், நட்பு ஆராய்ச்சி பண்ண சொல்கிறார். நட்பு என்னென்ன பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் யோசிப்போமே அந்த மாதிரி. இந்த கிறிஸ்துவ நம்ம தியானிப்போம், இந்த வார்த்தை குறித்து தியானிப்போம் அப்படின்னு பார்த்துட்டீங்களா? தியானத்தை கொச்சப்பற்றி வச்சுக்கிறாங்க. நிறைய பேர் தியானம் கற்றுறானுவாங்க. தியானம் வந்து 7வது நிலை. எடுத்த உடனே நீங்கள்லாம் தியானம்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் சும்மா அம்பக்கு. அதெல்லாம் போய் ரூமில் போய் உட்காந்து நான் தியானம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பாவம், ஒரு பைத்தியம். அது வந்து சமாதிக்கு முன்னாடி நிலை, 7வது நிலை. இயமம் நியமம் எண்ணிலா ஆதனம் பிரணாயாமம் பிருத்தி அலங்காரம் தாரணை, அதுக்கு அடுத்தது தான் தியானம், அப்புறமா சமாதி. நான் போனோடனே தியானம் செய்கிறேன்னா நான் இதெல்லாம் சும்மா பேச்சு. அதனால் நட்பு முதல்ல சொல்லி அப்புறமா ஏன் ஆராய்ச்சி செய்யறேன்னா, நட்போட பண்புன்னா அப்படின்னா உடுக்க இழந்தவன் கை போல அங்கே இடுக்கன் களைவதான் நட்பு. அந்த அளவுக்கு நட்பு இருக்கும். ஆனால் நட்பினால, நட்புன்னா என்ன, நான் ஆராய்ச்சி பண்ணுவோமே அப்படின்ட்டு thirumoolar அதிகாரம் போடுதாரு. ஏன்னா நட்புல ஆபத்து இருக்கு, இன்னொரு பக்கம் தீங்கும் இருக்குது. தனி மனிதன் தவறு செய்வதே இல்லை, கூட சேர்ந்தா தான் தப்பு செய்வான். யூடிசிங் அப்படின்னு பண்ணால் ஒன்று தனிநபர் போய் யூடிசிங் பண்ணவே முடியாது. ஒரு 4-5 பேர் சேர்ந்து தான் யூடிசிங் பண்ணுவாங்க. புரியுதுங்களா என்ன சொல்லிட்டு? போய் தண்ணியில் போய் வந்து செத்து போயிட்டான், தனியாக கிடையாது, கூட்டமாக போய் 4-5 பேர் பீச்சுக்கு போனாங்க, குளிக்க போனாங்க, அதில் 2 பேர் ஒருத்தர் செத்து போயிடலாம். ஆனால் அந்த சம்பவத்துக்கு காரணம் 4 பேர், ஒருத்தர் கிடையாது. தனி மனிதன் தவறு செய்வது ரொம்ப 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 சொற்பம். ரொம்ப அந்த கூட்டமாக இருந்தால் தான் தப்பே செய்ய முடியும். அதனால தான் சார் நாடாது நட்டரின் கேடில்லை, நட்டப்பின் வீடில்லை நட்பாளருக்கு. எதையுமே நீ நாடாம சும்மா இருக்கிறதுனால ஒரு கேடும் கிடையாது. தனித்து இருக்கிறதுனால என்ன இல்லை, கேடு இல்லை. ஆனால் நட்ட பிறகு வீடே இல்லை உனக்கு. நண்பர் சில மனைவிங்கெல்லாம் ரொம்ப என்கிட்ட பேசவே மாட்டாருங்க. அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிட்டா மணிக்கணக்கில் பேசினப்பாரு, நான் தானும் தெரியல. பிள்ளைங்களை மந்துருவார், குடும்பத்தை மந்துருவார், வீட்டை மந்துருவார். நம்ம எதனா சொல்கிற ஞாபகமே வச்சுக்க மாட்டேன்றாரு. உங்கள் ஃப்ரெண்டே அங்கே கதின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நட்புன்னா அப்படி வீடே இல்லையா பார்த்துங்க. நட்பு வந்துச்சுன்னா என்ன இல்லை, அதனால உஷாராது. நட்புனால என்ன ஆகிடும், ஒரு தீங்கும் நடக்குது. நாடாது நட்டரில் கேடில்லை, நட்டப்பின் வீடில்லை நட்பாளர்களுக்கு. உனக்குன்னு ஒன்று இல்லாமல் போயிடும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். பல விதத்தில் ஆராய்ச்சி பண்ணி ஆய்ந்து ஒரு நட்பை நீங்கள் ஏற்றுக்கணும். அப்படின்னா துன்பம் தந்துடும். தனியாக கஞ்சா குச்சியானா இல்லை, தனியாக பீர் குச்சாரா சிவானா இல்லவே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பீர் குடிக்கிறது ஒரு நண்பர் தேவைப்பட்டார் அவருக்கு. தனியாகவே வாழ்ந்துருந்தாருன்னா பீரே குச்சிருந்துருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒயின் ஷாப்பு டாஸ்மார்க்கில் போய் வருவேன், நீங்களாம் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் குடிக்க, நீங்களும் நான் குடிக்கல, நீங்களும் குடிக்காதுன்னு அவரை சொல்லிடலாம். ஒரு காலம் உங்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு குரு கிடைக்காம போயிட்டு இருக்கலாம். நட்புனால இந்த மாதிரி நடந்து போகுது. தனி மனிதன் என்ன பண்ணுறது இல்லை, தவறான ஒரு முயற்சியை செய்து கூட பார்க்கறது இல்லை.
குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் அறியாக்க நட்பு. குணம் பார்க்கணும், அவனுடைய குணம் என்ன, குணம் நாடி குற்றம் நாடி சொல்றார், பார்க்கணும். குடிமை ஹெரிடிட்டி எப்படி இருக்குது, லைஃப் ஸ்டைல் எப்படி, குற்றம் குன்றா தவறு செய்யாமல் ஒரு மனநிலை அவருக்கு இருக்குதா, அதெல்லாம் பார்த்து தான் நட்பு பாராட்டணும். நீ பாட்டுன்னு எல்லாரையும் நட்பா இல்லைன்னா பழகுறவங்களாம் நட்பு கிடையாது. நம்ம எல்லாம் இப்போ பழகினுக்கிறோம், உண்மையிலே நம்மளாம் நண்பர்கள் கிடையாது. நீங்களாம் யாருன்னா உங்களுக்கு நண்பர்கள்னா நான் உண்மை ஒரு சிரிச்சுப்பேன். ஏன்னா உண்மையிலே உங்களுக்கு நண்பர்களாக கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் பழகின்னு இருக்கிறீங்க, தெரிந்தவர்கள். நீங்களாம் நண்பர்கள்னு சொல்லக்கூடாது. பழகுறவங்களாம் நண்பர் கிடையாது. ஈவன் நீங்களாம் கணவன் மனைவியாக கூட இல்லை, தனித்து உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் இங்கே நீங்களாம் திருமணம் ஆயிருக்கலாம். நீங்கள் மனைவியோடு இங்கே வரலைன்னா நீங்கள் யாரும் இல்லை, கணவனே சொல்லிக்கூடாது. நீ ஒரு தனி மனிதன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். நீ ஒரு வெற்று ஜடம், நீ ஒரு வெற்று ஜடம். ஏன்னா நீ ஷேர் பண்ணிக்கிற ஒரு விஷயத்த உன் மனைவியை கூட ஷேர் பண்ணி நீ இங்கே இட்டு வர முடியலன்னா நீ யார்? நீ ஒரு வெற்று ஜடம். புரிஞ்சு வச்சுக்கணும். உன் பல சூழ்நிலை நீங்கள் உங்கள் மனைவி இட்டு வராமல் போயிருக்கலாம். இதில் ஜெயிச்சவங்கன்னா 2-3 பேர் தான். சண்முகம் அவர் அவங்க மனைவியோட வர்றாரு, ஜெயராமு, அந்த மாதிரி ஒரு 4-5 பேர் தான் எங்கள் மனைவியோட வந்தவங்கெல்லாம். எல்லாரும் இல்லை. இல்லைன்னா அது வேற விஷயம், இல்லவே இல்லை, அது ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு என்ன இல்லை உங்களுக்குள்ள பரஸ்பர ஒற்றுமை இல்லை. நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் என்ன ஏமாத்த நினச்சக்கூடாது. பாவம் நீங்கள் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு உறவு இல்லை. ஒரு நண்பரும் உங்களால் இட்டு வர முடியலன்னா உங்களுக்கு யாருமே உண்மையிலே நண்பர் இல்லை. நீங்கள் எனக்காக சொல்ல நான் இதை, உங்களுடைய சுயத்தை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு முறை ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. ஓ, நான் இப்படி வாழ்றேன்னா எனக்கு இதான் என்னுடைய பர்சனல் தகுதியா அப்படின்னு புரிஞ்சு வச்சுக்கோங்க. அது இல்லை அப்படின்னு சொல்ல வரேன். குடிப்பிறந்து தன் கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. நல்ல குடி பிறந்தவனை, குற்றம் செய்யறதுக்கு அச்சம் கொள்றவனை, காசு கொடுத்துனாச்சும் இல்லை எதனா கொடுத்து கூட என்ன செய்யணுமா, நட்பு பாராட்டி நண்பனா வச்சுக்கணும். விசேஷமானவனா இருக்கிறான், நல்ல அறிவாளியா இருக்கிறான், நல்ல குடும்பத்தை பிறந்திருக்கிறான், நல்ல விஷயம் சொல்றான், என்ன பண்ணணுமா அவனை கூட எதனா கொடுத்து கூட நட்பு கொள்ளலாம். விசேஷம். அழச்சொல்லி அல்லாது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளும். அழணுமா? அழடா, அழாதுன்னு சொல்லக்கூடாது. அழச்சொல்லி அல்லது இடித்து, இது தப்புடா இதை செய்யாதுன்னு சொல்லணும். துன்பம் வந்தா என்ன சொல்லணும்? அழுடா, சும்மா அழாலாம் இருந்து என்ன புரியணும், வேதனை இருந்தா என்ன பண்ணு, அழு. அதுதான், அது சில விஷயம் அழுதான் போவோம். அழணும். அழமாட்டேன்னு அழம்பிச்சிங்கன்னா தலைவலி வந்துடும். அழுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அழுதுனால ஒன்றும் குற்றம் கிடையாது. நீங்கள் ஒன்று அழுதுனா ஒன்றும் அசிங்கம், ஆம்பளை அழக்கூடாது அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா பாவம். நீங்கள் ஆம்பளை பொம்பளைலாம் அழுறதுக்கு ஒரு விஷயம் இல்லை. அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு வாழ்த்துக்கொள்ளும். வழக்கறிய தீர்வு சொல்றதுக்கு சரியான ஆளா இருக்கும். ரெண்டு பக்கமும் சீர்தூக்கி பார்க்க, ஏ உன் மனைவி மேலேயே தப்பு சொல்ற, உன் பக்கம் கொஞ்சம் தப்பு இருக்குமா? என்னடா எப்போ பார்த்தாலும் உங்க அம்மாவே தப்பு சொல்ற, உன் பக்கம் தப்பு இருக்குமா? உங்க அப்பா குடிகாரனா இருந்தா என்னடா, நீ நல்லவனா இருந்துட்டு போ, அதான் நட்பு.
அவர் குடிப்பாரா, நீயும் கொஞ்சம் குடிச்சிட்டு போடா, அப்பதான் இருந்தாலும் திருந்துவான், அப்பதான் இவருக்கு கட்டிங் அடிங்க. அந்த மாதிரி நட்பு இருக்குது, பார்த்து நடந்துக்கோங்க. இல்லை ஏ அவளா அரைக்கி எல்லாத்தையும் சமைச்சு போய் அவளுக்கிட்ட என்ன குத்துங்கிற, இப்போ ஜாலியாக இரு. என்ன ஜாலியாக என்ன, சினிமா பார்க்கு பீச்சு கார் வாங்க வண்டி வாங்க சரியாக சுற்றலாம், தேவையில்லாத செலவு பண்ணினது அவர் தான் அரைக்கி ராட்சசி ஆச்சுன்ட்டு அப்படியும் பார்த்துக்கணும். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர். எதிரானா கேடுல கூட ஒரு நண்பர் தான் நமக்கு. நமக்கு எதனா துன்பம் வந்துச்சுன்னா அதுதான் எதிராளி அழகு போகிற ஒரு அளவுகலாம். நம்ம துன்பம் வரும்போது நம்ம ஆளுங்களாம் நம்ம சுற்றி எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். கேட்டிலும் என்னதான் உண்டோர் உறுதி, துன்பத்துலேயும் ஒரு விசேஷம் இருக்குதுடா, சரியானவனை புரிஞ்சுக்கலாம். வளராத நிலையிலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம். இங்கே நான் தான் சொல்லுவேன், இப்படி இருந்தால் தான் நல்லது. முத்துக்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட்டம் வந்தால் என்ன பண்ண முடியாது. விசேஷ ஞானம் கொடுக்கறதுக்கு எப்படிங்க இருக்கணும்? 12 பேர் ஏசுனாதருக்கு ஒரு போய் போய் பேசியிருந்தாரு. ஆனால் கூட இருந்த அந்த 12 பேரே ஓடி விட்டான். கூட இருந்தவனே சொல்லிட்டான், டேய் நீ காலைல 3 முட்டை என்னை மறுதளிச்சிருவேன், நானா போதுகிறேன் நல்லா போதுகிறேன்னு கேட்பாரு. ஆமாம் நீ தான். ஏசுநாதர் தெரியுமா தெரியாதுன்னும் போது கோழி கூவும் கொக்கரக்கோன்ட்டு. மூணாவது முறை கூவுது கோழி, இப்போ 3 முறை நீ மறுதளிச்சிட்ட பேருக்கிட்ட கூட இருந்தோடனே. அதனால என்ன இல்லை, எதாச்சும் உண்மை இல்லை. ஓசோக்கு நிறைய பேர் தெரியும், ஓசோ ஊரெல்லாம் பரவணும் பாவம் கூட இருந்தவங்க தான் விஷம் வந்து சாவச்சிட்டாங்கன்றது யாருக்கு தெரியும்? அப்போது பார்த்துக்கணும் நீங்கள். அது விஷயம் இல்லை, கோடி பேர் தெரியும், லட்சம் பேர் தெரியணும். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். யார் நண்பன் அப்படின்றத துன்பத்தில் நம்ம சரியாக தெரிஞ்சுக்கலாம். ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஊதிவிடல். ஒரு முட்டாள நீங்க நண்பனா இருக்கிறத விட அதை வெளியே தள்ளுறது அதான் பெரிய சம்பளம் வாங்குறது அர்த்தமா? பெரிய ஊதியம் வருமானம் எது அப்படின்னு கேட்டா முட்டாள நீங்க விளைக்கிறது, சம்பாதிக்கிறது இல்லை. செலவுகளை குறைக்கிறவன் தான் பணக்காரன், சம்பாதிக்கிறவன் பணக்காரன் இல்லை. எவ்வளோ தூரம் செலவுகளை குறைக்கிறோமோ அப்படின்னா ஆயிடுறோம், நம்ம பணக்காரன் ஆயிடுறோம். சம்பாதிக்கிறதுனால இல்லை. ஊதியம் என்பது அதுதான். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றுபவர் நட்பு. உள்ளத்துல கூட அவன் நமக்கு நல்லது நினைக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவன் அதான் ஊரில் இருக்கிறவங்களாம் கடன் வாங்கினோம், நான் பெரிய பணக்காரனாக இருக்கணும், முருகா எல்லாரும் ஏழையாக வச்சுக்கோ, அப்பதான் என் வட்டி தொழில் போவோன்னு ஃப்ரெண்டாக இருப்பான். அடுத்தவங்க கெட்டு போனால் தானே மருத்துவராக இருப்பார். இவங்க எப்படின்னா நோய் வந்துனே இருக்கணும். இந்த பர்மனெண்ட் வியாதிஸ்தெல்லாம் வச்சுருப்பான் சில பேரை பார்த்தீங்கன்னாக்கா. எந்த ஒரு மருத்துவன் நிரந்தர நோயாளியை தேர்ந்தெடுக்கிறானோ அவன் மருத்துவனே இல்லை. எனக்கு ரெகுலர் பேஷண்ட் 100 பேர் இருக்கிறாங்க நீங்கன்னா நான் தெரிஞ்சுக்க வேண்டியது தான். சும்மா டப்பா கையில் டாக்டர் புரியுதுரா இவர் பர்மனெண்ட்டாக 100 பேர் இருக்கிறாங்க, பக்கா திருட வந்துக்கிறான் இங்கே நினச்சிப்பேன் நான். சொல்லுவேன் நேராகவே. இப்போ இல்லை, என்கிட்ட பேர் சொல்கிற சூழ்நிலை வந்தால் என்ன பண்ணுவேன்? அதான் இங்கே கூட்டம் கம்மியாகுது. மிரர் என்ன பண்ணாது,
பொய் சொல்லாத.
பொய் சொல்லாது. பொய் சொல்லணும்னா நீங்கள் என்ன பண்ண? மிரர் பொய் சொல்லணும்னா பண்ணாங்க, மேக்கப் பண்ணிக்கணும். மேக்கப் பண்ண தானே ரிஃப்ளெக்ட் பண்ணாது பேச.
இருக்கிறதா இருக்கிறத காமிக்கும்.
ஆனால் நீங்கள் மேக்கப் பண்ண காமிங்கன்னா என்ன பண்ணாது? ஆனால் இந்த மிரர் மேக்கப் பண்ணாலும் தெர்ற மிரர் இது. கொஞ்சம் அறிவு கொஞ்சம் கொடுத்துருக்குறான் இதுக்கு. பார்த்துட்டு வந்துக்குவாங்க. உள்ளற்க உள்ளம் செருகுவ கொள்ளற்க அல்லற்கன் ஆற்றுப்படுவார். துன்பத்தின் போது நம்ம என்ன பண்ணணும்? ஆற்றுப்படுத்தணும். இப்போ வெளியே வா, அது ரூட்டு, அதை செஞ்சுப்பாரு, ஏன் போராடினே இருக்கிற? படித்தா வாட்ச்மேன் வேலைக்கு போகக்கூடாது எவன்டா சொன்னது? ஏதோ ஒரு வேலைக்கு போ, 10 ரூபாய் சம்பாதி, அப்புறமா பெரிய ஆளாக போகலாம். எடுத்த உடனே ஏன்டா வெளிநாட்டுக்கு போகணும் போகிறேன்? முதல்ல லோக்கலில் போ, ஒரு முதல்ல 5000 ரூபாய் சம்பளம் வாங்கு, அப்புறமா 50,000 ரூபாய் சம்பளத்துக்கு போகலாம். கட்சி வரைக்கும் ஒரு வேலையுமே கிடைக்காம நிறைய பேர் இன்ஜினியர் ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிறானுங்க, அப்பா காசுலேயே சூத்தணும்னு. நீங்கள் நினச்சிக்காதீங்க இன்ஜினியர் ஃபஸ்ட்டுங்களாம் வேலைக்கு போயிட்டான்ட்டு. பொட்டி கடை கூட வைக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாமல் இருக்கிறானுங்க. வாட்ச்மேன் வரைக்கும் போக முடியல இப்போ அவனால். கேட்டால் இன்ஜினியர் ஃபஸ்ட்டுக்கிறான். 10ஆம் கிளாஸ் படித்த பையன் ஒருத்தன் செய்கிற வேலையை யூஸ் போய் செஞ்சால் நல்லா இருக்காது இல்லை? அப்படி அனுபவம் இது. நாங்கள் எல்லா இன்ஜினியர்களும் வேலைக்கு போயிட்டாங்க நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாவம். அப்படியும் இல்லை, பார்த்துக்கோ. அப்போ ஆற்றுப்படுத்துகிற நண்பன் அவனுக்கு என்ன பண்ணல, கிடைக்கல. கிடைச்சிருந்தான்னா அவன் மாட்டான், அவன் அப்படி இருக்க மாட்டான். நல்லா அதுதான் அந்த சொசைட்டி என்வரன்மெண்ட்டு. நீங்கள் போய் ஒரு வீடு கட்டும் போதே அதெல்லாம் பார்த்து கண்டிப்பான். நல்ல வசதியான இடமா, நல்ல மனிதர்கள் இருக்கிற இடமா நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா சேஃபாக இருக்கலாம். சுற்றி இருக்கிறவங்களாம் சண்டைக்கு வர மாட்டான். ஒரு மாதிரியான ஆள் தானே ஆகும் பிரச்சனை. நீங்கள் எந்த மாதிரியான ஆளாக இருந்தாலும் நீங்கள் வாழணும்னு தகுதி வந்துச்சுன்னா நான் சொல்கிறது அதுதான். சுற்றி எக்கேடு கெட்டு போனால் நமக்கு நம்ம எப்படி இருக்கலாம்?
சந்தோஷமா.
அதுக்கு நீங்கள் பயங்கர பிரில்லியண்ட்டாக இருக்கணும். ஆனால் கொஞ்சோண்டு அறிவு வச்சு தானே செய்யணும். சுற்றி சேஃபாக வச்சுக்கணும். நீந்த தெரியாதுன்னா போட்டில் போகக்கூடாது, அவ்வளோதான். நீந்த தெரியும்னா என்ன செய்யலாம்?
எதில் வேணால் போகலாம்.
எதில் வேணா போகலாம். கட்டு மரத்தில் போகிறான், கட்டையில் கூட போகலாம். இவன் நீந்தி கூட போயிடலாம். நமக்கு தானே தெரியும் நீந்த தெரியுமே.
நீந்த தெரியும்.
அது ஒன்று நீந்த கற்றுக்கோ, இல்லை என்ன பண்ணாத, போகாத, அந்த பக்கம் போகாத, நல்லது இல்லை.
தண்ணியில் போகாது,
கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ள சுடும். துன்பம் வர்ற நேரத்தில் ஒருத்தன் விட்டு ஓடுறான்னா அவனை நினச்சி பார்த்தா கூட உனக்கு உள்ளும் பொங்கும். அந்த மாதிரி யாரும் என்ன பண்ணக்கூடாது, நட்பு பாராட்டக்கூடாது, நல்லது இல்லை.
வைக்கக்கூடாது,
மருகை மாசற்றார் கேண்மை ஒன்றி ஒருக ஒப்பிலா. மருகை மாசற்றார், மாற்று கருத்தோ அல்லது போலியாக பேசுதலோ இல்லாத ஒரு நண்பன் வேணும். நண்பன் எப்படி இருக்கணும்? போலியா பேசக்கூடியவனா இருக்கக்கூடாது. அவன் யாருக்கிட்ட போலியா பேசிக்கலாம், எங்க வேணா என்ன பண்ணலாம், அவன் நடிச்சுக்கலாம். ஆனா நம்மகிட்ட என்ன பண்ணக்கூடாது, அவரு நடிக்கக்கூடாது.
நடிக்கக்கூடாது.
மாறுகை முன்னர் பக்கம் இந்த கையில ஒலிக்கு வச்சு இன்னொரு கையில பேசுவோம்ல, என் கையில ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம். சில பேர் பாக்கெட்டில் காசு வச்சுன்னு இருப்பான், இல்லை இல்லைன்னுவான். குவார்டர் உள்ளே போன பேர் தான் வெளியே வரேன் எல்லாம். முதல் குவார்டர் வாங்கி கொடுக்குதுன்னா நம்மக்கிட்ட காசு வேணும்.
வாங்கி கொடுத்துட்டோன்னு வச்சுங்க, அப்புறமா காசு ஏ இல்லை இல்லை என்னடா இல்லை தாண்டா, இது நாளைக்கு அந்த செலவுக்கு வச்சுருந்தேன், சரி இப்போ குடிச்சிட்டுமா என்ன பண்ணுறது இருந்தா அப்புறமா எடுப்பார். அந்த முதல் கோட்டை வரை ரெண்டு பேரும் நல்லா நடிகனா இருப்பானுங்க. அது நட்பா இதுன்னா கிடையாது, அது நட்பு ஆகா. அப்படிலாம் இருக்கக்கூடாது. மருக மாசற்றார் கேண்மை ஒன்றித்து ஒருக ஒப்பிலா நட்பு. நிகரற்ற ஒரு மனிதன், நல்ல மனிதன் உங்களுக்கு கிடைச்சா அவனை கூட என்ன பண்ணிடணும், நீங்கள் நட்பு பாராட்டுறது வந்து விலகவே கூடாது.